அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையே அருட்பெருஞ்சோதி. எல்லோரும் எல்லாம் பெறுதல் வேண்டி எண்ணியது எண்ணியவாறு நடக்க வேண்டி பாம்பாட்டி சித்தர் குருவருளுமாய் இந்த அருள்வாள் வலைவழி மூலியமாக இந்த கார்த்திகை தீபம், இந்த கார்த்திகை தீபத்தினுடைய காரணமும் காரியம் நம்ம என்னென்ன தெரிஞ்சதுக்கான ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க. தீப ஒளி திருநாள், சித்தர்கள் எல்லாருமே வணங்கக்கூடிய தீபம் என்ற அண்ணாமலையாருடைய உச்சநிலையை அணுகக்கூடியதுதான் தீபம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தினுடைய பலன் எல்லோரும் எல்லாம் பெறுதல் வேண்டி, எல்லோரும் எல்லா நிலையும் அடைதல் வேண்டி சித்தர்கள் கூறியிருக்க சிறிய ஒரு விளக்கம் தான் இது. கார்த்திகை தீபத்தை அதிகாலையில நம்ம எழுந்திருக்கணும். அதிகாலையில எழுந்து நம்மளுடைய பூஜை அறையிலையோ இல்லை நமக்கான ஒரு வழிபாடு பண்ற அறையிலையோ ஒரு சிறிய மண் விளக்கு எடுத்து ஒரு சிறிய தட்டுல ஒரு பொடி கல் உப்பு போட்டு, அதுவும் கூட கொஞ்சம் தவிடு போட்டு, அதுவும் கூட கொஞ்சம் பச்சரிசி சுற்றி போட்டு, மேலே சிறிய சிறிய பூக்கள்லாம் தூவி விட்டு, நடுவில் அந்த அகல் விளக்கை வச்சு நல்ல எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம அந்த வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த வழிபாடு நம்ம செய்யும் பொழுது சித்தர்கள் பயணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆகாய மார்க்கமாக சித்தர்கள் பயணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த இரவு இந்த அதிகாலையில பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இருளா இருக்கும். அவங்க பயணத்துல நம்ம வீடு மட்டும் வெளிச்சமா தெரியும்னு சொல்றாங்க. இந்த லைட்டு போட்டு வெளிச்சமா இருக்கிறதோ இல்லை மற்றபடியான மின் விசிறி வெளிச்சமா இருக்கிறதோ அதெல்லாம் இல்லை. இந்த பக்தி மார்க்கமா இந்த அகல் விளக்குல நம்ம விளக்கேற்றும் பொழுது நம்ம சித்தர்கள் பயணம் பண்ணும்போது நம்மளுடைய ஜோதியை பார்க்குறாங்க. அந்த ஜோதி மூலியமா நம்மளுடைய முகத்தை பார்க்குறாங்க. நம்ம முகத்தின் மூலியமா நம்ம என்ன சொல்றோம் என்றது வேண்டுதல அவங்க நம்ம கேட்கறாங்க. கேட்டு அதுக்கான காரண காரியத்தை நிறைவேற்றுறாங்க. இதுதான் தீப ஒளி வழிபாடு. கார்த்திகை தீபத்துல மட்டும்தான் வழிபாடு பண்ணணுமா? எப்பொழுதும் நம்ம தீப ஒளி வழிபாடு பண்ணிக்கிட்டே வரலாம். ஏன்னா இறைவன் வந்து உருவாவும் தில்லையில இருக்காங்க, அருவாவும் திருவண்ணாமலையில இருக்காங்க, அரு உருவாமும் இந்த பிரபஞ்சத்துல இருக்காங்க. அப்போ உருவன்றது தில்லை நடராஜாங்க உருவம் கொடுத்துருக்குறாங்க. அரு உருவன்றது ஐயா வந்து அண்ணாமலையார் அரு உருவமா லிங்க வடிவில் இருக்காங்க. அருவம் என்பது ஜோதி, அதுதான் ராமலிங்க சாமிகள் சொல்றார், இறைவன் ஒருவனே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அரு அருவும் உருவும் அருவுருவமாய் இருக்கக்கூடிய இறைவனை நம்ம அருவமாக அணுகும் போது நம்ம மனம் அருவமாக மாறும், நம்முடைய சிந்தனைகள் அருவமாக மாறும், நம்மளுடைய பேச்சுகள் எல்லாம் தெளிவாக ஆகும். அப்போ நம்ம வழிபாடு செய்யும்போது ஜோதி ஏற்றிட்டு காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஞானிகள் மகான்லாம் பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இரவு பன்னெண்டு மணில இருந்து அதிகாலை ஆறு மணிக்கும் உறங்க மாட்டாங்க.
உறக்கம் என்பது இல்லை. உறக்கம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா உறங்குறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு மரணம் நெருங்குதுன்னு ஐயா வள்ளல் பெருமான் சொல்றாங்க. நம்ம உலக வாழ்க்கையில இருக்கிறவங்க, இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க, பக்தி மார்க்கமா இருக்கிறவங்க இந்த வழிபாடை நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டிலேயோ நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறும் என்பது பாம்பாட்டி சித்தருடைய நிலை. இதை படிப்படியா நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். கார்த்திகை தீபத்துல நீங்க தொடங்குங்க. அதிகாலையில நாம சொன்ன மாதிரி அந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லோரும் எல்லா வளமும் பரணும் தான் பாம்பாட்டி சித்தர் சொல்றாங்க. அப்போ உன்னில் இருக்கும் பாம்பை புணர், அதில் இறைவனை உணர்ன்னு சொல்றாங்க. நமக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை எழுப்புற சூட்சமம் என்ன அப்படின்னா, அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு விளக்கு முன்னாடி உட்காந்து சிறிது நேரம் அந்த விளக்கை உற்று கவனிச்சுட்டு நம்ம கண்ணை மூடி தியானிக்கும் பொழுது அந்த ஒளியாகப்பட்டது நம்ம புருவ மத்தியில சுத்திக்கிட்டே வரும். அந்த புருவ மத்தியில சுத்திக்கிட்டே வரும்போது நம்ம மனம் ஒடுங்கும். சும்மா இருப்பதே சுகம் சொல்றாங்க. இந்த மனதை சும்மா வச்சுக்கிற சுகன்ற அந்த மனம் ஒடுங்கும். மனம் ஒடுங்கும் போது நமக்கான விஷயங்கள், நமக்கான தெளிவுகள் எல்லாம், அந்த பிரபஞ்சத்தினுடைய விளக்கம் எல்லாம் நமக்கு விளங்கும். அந்த விளக்கன்றது தான் அதிகாலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அந்த ஜோதியை ஏற்றி வழிபாடு செய்யும் போது, ஜோதியை ஏற்றி வழிபாடு செய்யும் போது நம்ம உடனே நம்ம அதுக்கான பலனை நம்ம அனுபவிக்கணும். அந்த ஜோதி முன்னாடி நம்ம பேசணும். நம்ம குறைகளை நிறைகளை எல்லாம் சொல்ல வேண்டாம். இந்த பிறந்துட்டோம், இறக்க போறோம், இடையில யாரிடமும் கையேந்தா நிலையம், சீ என்றும் நாய் என்றும் பேய் என்றும் சொல்லா நிலை வேண்டும் வள்ளல் பெருமான் சொல்ற மாதிரி அந்த நிலையோட நம்ம வாழணும். அப்போ இந்த தீபம் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒளி கொடுக்கும். இந்த தீபம் எல்லாருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும், எல்லா எல்லா வளமும் பெறும்ன்றதுனாலதான் இதனுடைய வீடியோவுடைய விளக்கம் கொடுத்துருக்குறேங்க. அதிகாலையில எழுந்துருங்க, ஜோதி வழிபாடு பண்ணுங்க, இறைவனை வணங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் எந்த மந்திரம் வேணாலும் உச்சரிங்க, எந்த மந்திரமும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச இறைவனை நினைச்சுக்கங்க. அதிகாலையில் எழுந்து வழிபாடு செய்யும்போது எல்லாம் மாறும், எல்லா வளமும் கிடைக்கும், எல்லோரும் எல்லாம் பெறலாம் என்பதே பாம்பாட்டி சித்தர் குருவருளும் திருவருளுமாய் பாம்பாட்டி சித்தர் பாடசாலையின் நல்விளக்கும் நல்வாழ்த்துக்கள். சிவாய நம சிவாய.
உன்னில் இருக்கும் பாம்பை உணர், அதில் இறைவனை உணர்.